ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற பேங்கிள் கலெக்ஷன் தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எப்பவுமே ஹாட் சேலாக போயிட்டுருக்கிற இந்த டிசைன் தாங்க. வெறும் டூ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா two point four six eight டென்னு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் ரெகுலராக போடலாம். நாலு வளையல் இரநூத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும் இந்த வளையல். தங்கத்துலேயே இந்த டிசைன்லாம் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் ஓல்டு மாடல் தான். நெளி வளையல்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க. இதுவுமே two point four six eight டென்னு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. நாலு வளையல் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். நம்ம கையோட போட்டே இருக்கலாம். இது எல்லாமே கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரமாக கலர் போகாது. வாட்ரு வாட்ரு நம்ம யூஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான டிசைனு, கோல்டு டிசைன் தான். இதுவுமே நெட்டு டிசைன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து ரெண்டு வளையல் போட்டாலும் ஒரு வளையல் போட்டாலும் நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு வளையல் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். இதுலேயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா two point four six eight டென்னு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இதில் ரெண்டு டிசைனாக வாங்கிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டாலும் அழகாக தான் இருக்கும். பார்டர் பேங்கில் போட்டாலுமே அழகாக இருக்கும். இல்லை சிம்பிளாக ஒன்றே ஒன்று மட்டும் கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர இனாமல் வச்ச இந்த பேங்கிள் தாங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். சைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸ் எயிட்னு ரெண்டு சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அச்சு அசல் தங்கம் மாதிரியே இருக்கும். இனாமல் எல்லாமே பக்கா ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுறவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கோல்டு டிசைனில் வர இந்த ஃப்ளவர் பேங்கிள் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஃப்ளவர் எல்லாமே உங்களுக்கு அழகாக கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் கட்டிங்னு பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. இதுவுமே த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். One pair two point four six ten size அவைலபிளாக இருக்குங்க. எயிட் சைஸ் ஃபுல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு வளையல் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே one gram gold forming bangle தான். நீங்கள் இது போட்டுட்டு சைடில் பே நல்லா பட்டையாக இருக்கிற பேங்கிள்ஸாக நீங்கள் கோடு கட்டி போடுவாங்க இல்லையா, பார்டர் பேங்கிள் வச்சு போட்டோம்னாலுமே ஒரு ஃபங்க்ஷனே அட்டென்ட் பண்ணிட்டு வந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டூ பாயிண்ட் ஃபோர் எயிட்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. நாலு வளையல் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். நம்மக்கிட்ட cashondelivery அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த வளையலுக்கு ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதெல்லாம் ட்ரெண்டிங் பேங்கிள்னே சொல்லலாம். அவ்வளோ ஹாட் செல் பேங்கிள்ஸ். எப்பவுமே வந்து இந்த டிசைன் மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஹாட் செல்லாக மறுபடியும் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்போம். டூ டென்னு சைஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா டூ டென் சைஸ் ரொம்ப ரேர், உங்களுக்கு தெரியும். ஒரு அந்த டூ டென் கிடைக்கவே கிடைக்காது. பெரிய சைஸு ஃபைவ் ஃபிஃப்டி நாலு வளையல். நீங்கள் அதிலே ரெண்டு வளையல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டூ சிக்ஸ் சைஸ் இருக்குது. இதுக்கு அந்த அந்த வளையலுக்கு இதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதுவுமே வந்து சிமிலர், அது அதுக்கு இதுக்கு கொஞ்சம் சிமிலர் தான். டூ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். But two point six size மட்டும்தான் இந்த வளையல் அவைலபிளாக இருக்குது. உங்களோட சைஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு சைஸ் தெரியல அப்படின்னா உங்களோட அளவு வளையல ஒரு ஸ்கேலில் அரை வட்டத்தில் வச்சுட்டு எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. நாங்கள் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு உங்கள் அதே மாதிரி அதே சைஸில் உங்களுக்கு பேங்கிள்ஸை அனுப்பிச்சி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே கோல்டு லுக்கில் இருக்கிற அழகான பேங்கிள். உங்களுக்கு அந்த டைமண்ட் டிசைனில் உங்களுக்கு கெம்பு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க.
Two point eight ten size அவைலபிளாக இருக்குது. Thank you.